ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, எதை நினைத்து இவ்வளவு வருத்தத்தோடு அமர்ந்திருக்கிறாய்? என்ன உன் மனதில் இருக்கிறது? அதை நீ வெளிப்படையாக சொல்லும் பொழுது மற்றவர்கள் கேட்பதற்கு அதை மூலமாக உனக்கு என்ன சொல்ல வேண்டுமோ அதை சொல்வார்கள். நீ மனதில் வைத்துக்கொண்டு எதையாவது நினைத்து கொண்டிருந்தால் நிச்சயமாக உன் அருகில் உள்ளவர்களுக்கு எதுவுமே தெரியாது. இப்பொழுது எனக்கு உன்னை பற்றி முழுமையாக தெரியும். ஆனால் நான் யார் மூலமாகவாவது உனக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் உதவி செய்து கொண்டுதான் இருப்பேன். ஆனாலும் உன்னுடன் இருப்பவர்கள் உன்னையே அரவணைத்து காத்து வரும் பொழுது அவர்களுக்கு நீ உண்மையாக இருக்க வேண்டும். அவர்களிடம் நீ உண்மையாக பேச வேண்டும். எது நடந்ததோ, எது நடந்து கொண்டு இருக்கிறதோ, நாளை நினைத்தால் எது மாறுமோ அதையெல்லாம் நீ உண்மையாக பேச வேண்டும். இந்த கவலைகளுக்கு யார் காரணம்? இந்த கவலைகளுக்கு நீயாகவே கா ஏதாவது இல்லாத கவலையை இருப்பதாக நினைத்து கொள்கிறாயா? உன் மனதுக்குள் ஏதாவது பயம் இருக்கிறதா? உன் நீ அடுத்தவர்களை சார்ந்து வாழும் பொழுது உனக்குள் இருக்கும் தாழ்வு மனப்பான்மையை உனக்கு கவலையாக இருக்கிறதா? நீ எதை நினைத்து வருத்தப்படுகிறாய்? இந்த துன்பம் எதனால் வந்தது என்று பலவிதமாக யோசித்துப்பார். அப்பொழுது உனக்கே தெரியும் உன் வாழ்க்கை எப்படிப்பட்டது, நீ எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று. அதை விட்டுவிட்டு தேவையில்லாத கவலைகளை சுமந்து கொண்டிருக்காதே. உனது கவலைகளை நீ சுமக்க ஆரம்பிக்கும் பொழுதே உனது உடலில் உள்ள ஆரோக்கியத்தை இழக்க ஆரம்பிக்கிறாய் என்றுதான் அர்த்தம். நீ எதையுமே தெளிவாக முடிவெடுக்கும் பொழுது உனது உடலோ மனமோ எந்த சோர்வும் அடைந்து விடாது. சோர்வை நீ அடைகிறாய் என்றால் ஏதோ உன் வாழ்க்கையில் தெளிவு இல்லை என்றுதான் அர்த்தம். அந்த தெளிவு இல்லாத ஒரு செயலை விட்டு விலகி வந்துவிடு, அல்லது என்றால் அதை விலக்கிவிடு. அப்படி இல்லை என்றால் உன் வாழ்க்கையில் தெளிவு இல்லாமல் ஏ யாரும் உனக்கு ஆதரவும் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கும் சூழ்நிலையாக ஆகிவிடும். உன்னை நாடி யாராவது பேச வந்தால் கூட உனக்கு வெறுப்புணர்வாக இருக்கும். அந்த வெறுப்புணர்வே ஒரு வித வேகத்தை அளித்து அவர்களிடமிருந்து முற்றிலுமாக விலகுவதாக ஆகிவிடும். அப்படி ஒரு சூழ்நிலைக்குள் உன்னை கொண்டு போய் தள்ளி கொள்ளாதே. எந்த நிலையிலும் உன்னுடைய உடலானதும் மனமானதும் உன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும். அதை என்றுமே வெளியில் விட்டுவிட்டால் இரு உன்னால் அதை மீண்டும் கொண்டு வர முடியாது. அதனால் உன்னுடைய உடலையும் மனதையும் நீ பத்திரமாக பாதுகாத்து கொள்ள வேண்டும். அது உனக்குள் தான் இருக்க வேண்டும், உனது செயல்களுக்குள் இருக்க வேண்டும். அதையெல்லாம் மாற்றி அமைத்தால் நிச்சயமாக வாழ்க்கைக்குள் நீ என்ன செய்ய போகிறாய் என்று உனக்கே தெரியாமல் ஆகிவிடும். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. உனக்கு நீ என்ன செய்கிறாய், என்ன செய்ய போகிறாய், இதுவரை என்ன செய்து இருக்கிறாய் என்ற எண்ணங்களும் நினைவுகளும் உன்னுடைய மனதுக்குள் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். இனி வரும் காலங்களுள் நாம் எப்படி வாழப்போகிறோம், எதை நினைத்து வாழப்போகிறோம், இதுவரை நாம் என்ன சேர்த்தோம், என்ன பண்ணினோம் என்றெல்லாம் நீ யோசித்து செயல்பட வேண்டும். அப்பொழுது உன் வாழ்க்கை மிகவும் அழகாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். நீ இப்பொழுது அமர்ந்திருக்கும் இந்த சோகமானது என்றுமே உனக்கு தேவையில்லை என்ற எண்ணம் வந்துவிடும். எதை நினைத்து சோகமாக இருக்கிறாய்? நீ என்ன தவறு செய்தாய்? எதற்காக இத்தனை வருத்தங்களை மூட்டையாக சுமந்து கொண்டு இருக்க வேண்டும்? இதிலிருந்து நாம் விலகினால் நன்றாக இருக்குமே என்ற உணர்வு உனக்கு வந்துவிடும். பிறகு பார்த்தால் உன் முகத்தில் பிரகாசமும் மலர்ச்சியும் தெரியும். அந்த மலர்ச்சியானது மற்றவர்களுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும். நீ கவலையாக இருக்கிறாய் என்று வைத்துக்கொள், உன் வீட்டில் உள்ளவர்களிடமும் சொல்லவில்லை என்று வைத்துக்கொள், அவர்களும் மன நிம்மதி இல்லாமல் அலைந்து கொண்டிருப்பார்கள். உனக்கு நிம்மதி இருக்கிறதா என்று பார்த்து கொண்டே இருப்பார்கள். உனக்கு நிம்மதி இருந்தால் அவர்களும் நிம்மதியுடன் இருப்பார்கள். அதனால் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கைக்கு என்ன வேணுமோ, எது தேவையோ அதை நீ எடுத்துக்கொள்ளும் பொழுது அதில் எந்த ஆபத்தும் இல்லாமல் இருக்கிறதா என்று முதலில் நீ பார்த்து முடிவெடுக்க வேண்டும். எந்த ஆபத்தும் உன்னை நாடி வந்துவிடாமல் இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். இந்த வாராகி அனைத்துமாக இருந்து காப்பாற்றுவேன் என்ற நம்பிக்கையோடு இரு. உனக்கு இந்த வாராகி சொல்லும் அத்தனை வார்த்தைகளும் கேட்கும் பொழுது என்ன என்று தோன்றினாலும் நீ அனுபவித்து பார்க்கும் பொழுது இதுதான் சரி என்று தோன்றும். ஏனென்றால் என் குழந்தைக்கு நான் சொல்லாமல் வேறு யார் சொல்வார்கள்? அப்படியே நான் சொன்னால் கூட அதை நீ எடுத்துக்கொண்டு செயல்படும் பொழுதுதான் அது உன்னை வந்து சேருமே தவிர இல்லை என்றால் உன்னிடம் அது இருக்காது. எப்பொழுதுமே எது நல்லதோ அது யார் சொல்கிறார்கள் என்று பார்க்காமல் எது நல்லதோ அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறகு அது உனது வாழ்க்கைக்கு எப்படியெல்லாம் உதவி செய்கிறது என்று நீ ஆராய்ந்து பார்த்தால் உனக்கு அத்தனை சந்தோஷங்கள் கிடைத்திருக்கும் அந்த செயல் செயலில் இருந்து. அதனால் நீ நிம்மதியாக கூட இருந்திருக்கலாம். இனி வரும் காலங்கள் உனக்கு வசந்த காலமாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது ஏன் இவ்வளவு குழப்பங்களும் சோகங்களும் என்று எனக்கே புரியவில்லை. நீ நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று இந்த வாராகி நினைக்கிறேன். ஆனால் நீ இவ்வளவு சோகங்களை சுமந்து கொண்டிருக்கிறாய். அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு சந்தோஷமாக இரு. உன்னை எந்த தீங்கும் அண்டாமல், எந்த ஒரு எந்த ஒரு செயலும் உன்னை அண்டாமல் நல்ல விதமாக நீ வாழ்வதற்கு இந்த வாராகி காத்து கொண்டு நிற்கிறேன். நீ வாராகியின் வளையத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். பாதுகாப்பானது அதை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கும் உன்னை. அதனால் எந்த நிலையிலும் உனக்கு நான் இருக்கிறேன் என்று உணர்வோடு வாழ். எந்த இடத்திலும் நீ தவறு இருக்கிறது என்றால் அந்த இடத்திற்கு எந்த சூழ்நிலையிலும் செல்லாதே. உனக்கு வாழ்க்கை அமைதியாக இருக்கும். அமைதியான வாழ்க்கைகளை நீ வாழ்வாய். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். அதற்கான அனைத்து செயல்களையும் இந்த வாராகி செய்து உன்னை காப்பாற்றுவேன். நீ எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. இப்பொழுது நீ கலங்கி கண்ணீரோடு அமைதி இல்லாமல் உனக்கு நீயே ஒரு இருட்டுக்குள் அமர்ந்து கொண்டு என்ன நடக்காதோ அதையெல்லாம் யோசித்து கொண்டிருக்கிறாய். எதெல்லாம் நடக்காதோ அதை யோசித்து கொண்டிருக்கிறாய். அனைத்தையும் விட்டுவிட்டு வெளிச்சத்துக்கு வா. உன் வாழ்க்கை வெளிச்சத்தில் இருக்கும் பொழுது கிடைக்கும் அந்த ஒளியானது உன் வாழ்க்கையை பிரகாசமாக செயல்பட ஆரம்பித்து விடும். அதனால் எப்பொழுதுமே இருட்டுக்குள் இருக்க பழகிக்கொள்ளாதே. சந்தோஷம் வேணும் என்று உனக்கு தோன்றினால் வெளிச்சத்துக்கு வந்தால்தான் அது கிடைக்கும். உன் வாழ்க்கையும் வெளிச்சமாக இருக்க வேண்டும். நீ பேசும் வார்த்தைகளும் தெளிவாக இருக்க வேண்டும். நீ சிந்திக்கும் செயலானது உனக்கு உபயோகமானதாக இருக்க வேண்டும். அடுத்தவர்கள் காயப்படும்படி எதையும் சிந்தித்துவிடக்கூடாது. அப்படி ஒரு சிந்தனை உனக்கு வந்தால் கூட அந்த சிந்தனையை தூக்கி எறிய வேண்டுமே தவிர அதை செயல்படுத்தக்கூடாது. மற்றவர்களை காயப்படுத்தி நீ வாழும் அந்த வாழ்க்கை நிரந்தரமாக சந்தோஷத்தை தந்துவிடாது. அதனால் உனது வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் உனக்குள் நீ நிம்மதியை வரவழைத்து கொள்ள வேண்டும். சந்தோஷத்தை வரவழைத்து கொள்ள வேண்டும். நீ நீயாக வாழும் பொழுது உனக்கு கிடைக்கும் சந்தோஷமானது நிரந்தரமாக இருக்கும். நிச்சயமாக இந்த வாராகி சொல்லும் வார்த்தைகளை நீ புரிந்து கொண்டு அமைதியாக இருப்பாய். உன் கவலைகளை தூக்கி எறிந்துவிட்டு சந்தோஷமாக வாழ். உனக்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. ஜெய் வாராகி.